பாடல்ல தோழி தலைவியிடம் கூறுவது போல அமைந்த இந்த பாடல். காமம் பெரிது, உயிர் சிறிதே, இரவுகள் நீண்டவை, வருத்தங்கள் உண்டு அன்றிற் பறவைகள் போல பேசுவோம், பேசுவது குறைவு என தலைவியின் துயரத்தையும் நாணம் காமத்தை அடக்க இயலாதவையை எடுத்துரைக்கும் ஒரு பாடலாக இது அமைந்துள்ளது. தோழியை நாணத்தை காமத்தை அடக்க முடியும் என்று நினைப்பது அரிது. காமம் பெரியது, என் உயிர் அதற்கு கொஞ்சமே என்று தலைவி சொல்லுவதாகவும், இரவுகள் நீண்டவை, துன்பங்களும் மிகுதியாக இருக்கிறது. இந்த துன்பங்கள் மிகுதியாக இருப்பதால் எனக்கு இந்த இரவு ரொம்ப நீண்ட தூரம் போல தெரிகிறது என்று தலைவி சில இடங்களில் புலம்புவது போலவே இந்த பாடல் அமைந்துள்ளது. அன்பு சொல் தலைவி கூற்றாகவும், அரிதே தோழி நான் நிரப்பாம் என்று உணர்தல், பெரிதே காமம் என் உயிர் தவச் சிறிதே, பலவே யாமம் பைஞ்சுழும் உடைய சிலவே நம்மோடு உசாவும் அன்றில், அழல் தவிர் வியங்கு இலை ஒலிப்ப உளம் மயந்து எழில் எஞ்சும் மயிலின் நடுங்கி சேக்கையின் அழல் ஆகின்றது அவர் நக்கதன் பயனே என்று சொல்வது. தோழியே, நாணத்தை கொஞ்சம் நிறுத்தி வைப்போம் என்பது அரிய செயலாக இருக்கிறது. ஏனென்றால் காமம் பெரிதாக இருக்கிறது, இந்த உயிரோ மிக சிறியதாக இருக்கிறது. அவர் இல்லாமல் தனியே இருக்க வேண்டிய யாம காலம் பலவாக இருக்கிறது. யாமத்தில் துன்பம் மிகுகிறது, அன்பில் பறவை என் நலன் வினவி கூவுகிறது. தீ போல என்னை சுடும் என் அணிகலன்கள் கழன்று ஒலி எழுப்புகின்றன. சுழன்று சுழன்று ஆடும் மயில் போல் நான் படுக்கையில் தீயில் சுழல்கின்றேன். இவையெல்லாம் அவரிடம் சிரித்ததன் விளைவு என்று சொல்லுவார். தலைவனோடு இருந்த அந்த காலம் எனக்கு ஒரு பொற்காலமாகவும், ஒரு பூஞ்சோலைக்குள் நான் உலாவிக் கொண்டிருந்ததாகவும், நான் இந்த முழு நிலவில் நனைந்து கொண்டு அவரோடு பேசிய தருணங்களையும் நான் நினைத்து பார்க்கிறேன். அப்படி இருந்த நான் இன்று எதிர்மறையாக சில நிகழ்வுகள் நடக்கின்றன. மெல்லிய நெஞ்சு பையுள் கூற தம் சொல்லினான் எய்தமை அல்லது அவர் நம்மை வல்லவன் தை வாக்கு அமை கடு விசை வில்லினான் எய்தலோ இலர்மான் ஆயிலை வில்லினும் கடிது அவர் சொல்லினுள் பிறந்த நோய் என்று சொல்லும். மென்மையான என் நெஞ்சத்தில் துன்பம் மிகுதியாக இருந்ததும் அவன் தன் அன்பு சொல் ஆம்பல் செய்து வீழ்த்தினான். வல்லவனாக இருந்து வில்லம்பால் எய்து வீழ்த்தவில்லை. வில்லிலும் கடுமையானது சொல்லால் பிறந்த நோய் என்று சொல்லுவார். வில்லம்பால் எய்தினால் கூட சிறிது காலத்தில் அந்த காயம் ஆறிவிடும். ஆனால் அவன் கடுமையான சொல்லால் அவன் சொல்லலால் என்னுடைய இந்த காயம் ஆறாமல் இருக்கிறது. நகை முதலாக நட்பினுள் எழுந்த தகைமையின் நலிதல் அல்லது அவர் நம்மை வகைமையின் எழுந்த தொல் முரண் முதலாக பகைமையின் நலிதலோ இலர் மண் ஆயிலை பகைமையின் கடிது அவர் தகைமையின் நலியும் நோய் என்று சொல்லுவார். நட்பில் சிரிக்கும் தகைமையால் என்னை அவன் நலியும்படி செய்துவிட்டான். பண்டு தொட்ட பகைமையால் என்னை அவர் நலியச் செய்யவில்லை. பகைமையை காட்டிலும் கடுமையானது தகைமையால் தாக்கும் நோய் என்று தலைவி சொல்லிக் கொள்வாள். நியலோன் என்று என்னை அன்பினல் பிணித்து தம் சாயலின் சுடுதல் அல்லது அவர் நம்மை பாயிருள் அறநீக்கும் நோய் தபு நெடுஞ்சுடர் தீயினால் சுடுதலோ இலர் மண் ஆயிலை தீயினும் கடிது அவர் சாயலின் கனல் நோய் என்று சொல்வார். உன்னை விட்டு நீங்க மாட்டேன் என்று சொல்லி அன்பினால் கட்டி போட்டு விட்டார். பகலில் தோன்றும் கதிரவனின் வெய்ய தீயினால் என்னை சுடவில்லை. தீய காட்டிலும் கடுமையானது இணக்கமான பார்வையால் சுடும் நோய் என்று சொல்லுவார். வெயில்ல கூட சிறிது கடுமையான வெயில் இருந்தால் கூட நான் பொறுத்து கொள்வேன். ஆனால் அவன் இல்லாத அந்த இணக்கமான பார்வை இல்லாமல் நான் தினம் தினம் இரவுகளில் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன். அன்னர் காதலாக அவர் நமக்கு இன் உயிர் பேர் தரும் மருத்துவராயின் யாங்கு ஆவது கொல் தோழியின் எனை தூம் தாங்குதல் வலிதன்று ஆயின் ரிங்காரித்து உற்ற அன்று அவர் உளி நோயோ. இப்படியெல்லாம் சொல்லும்படியாக அவர் செய்த காதல் நோய் இருக்கிறது. அவர்தான் என் உயிரை காப்பாற்றும் மருத்துவர் என்றால் நான் என்ன செய்வேன்?
அவர் வரவில்லையேல் அவர் தந்த நோய் தாக்கிக் கொள்ள கூடியது இல்லாவிட்டாலும் போக்கிக் கொள்ள கூடியதும் இல்லாதாக இருக்கிறதே, என்ன செய்வேன்? வரைவு நீட ஆற்றலின் இடத்து தலைவி ஆற்றாமையை அவள் தன்னாலே தலைவதற்கு அறிவிக்கல் உற்ற தோழி தலைவன் சிறப்புற்றதனாலாம் தலைவியை வற்புக்க அவள் வன்புற்ற எதிர் அழிந்து கூறும் என்று சொல்வார். தான் அவனோடு இருந்த அந்த காலம் என்பது மிகவும் இனிமையான காலமாகவும், அவன் இல்லாத காலம் மிக கொடுமையான காலமாகவும் இருக்கிறது. என் காதல் இந்த நோய் என்பது அவன் வந்து மருத்துவர் போல என் மனதுக்கும் உடம்புக்கும் அவன் தரக்கூடிய அந்த மருந்தால் மட்டும்தான் இந்த நோய் குணமாகுமே ஒழிய, அவன் வரவில்லை என்றால் இந்த நோய் இன்னும் நீண்டு கொண்டே போகுமே ஒழிய இந்த நோய் தீர்ப்பதற்கான எந்த வழியும் இல்லை என்பதை தலைவி தோழியிடம் உளறுவதாகவும் புலம்புவதாகவும் இந்த பாடல் அமைந்துள்ளது. ஏனென்றால் தலைவனோடு இருந்த காலமும் அவன் இல்லாத காலமும் அது சில கவிதைகள்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, உலகமெங்கும் உன்னை பார்த்து கொண்டிருக்க ஆசைதான், உலகமெங்கும் உன்னை பார்த்து கொண்டிருக்க ஆசைதான், நீ நிலவோல் பிறந்ததற்கு பதிலாக நிலவாகவே பிறந்திருந்தால் என்று சொல்லி அனைத்து வாசக பெருமக்களுக்கும் நூல்காஞ்சி இலக்கிய பேரவை சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.